Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். கொலோசெயர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடனே ஜெபத்தில் விழித்திருங்கள். விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, நம்ம ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோட பேசுறார். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, ஸ்தோத்திரத்தோடு என்னிடத்துல நீங்க விழித்திருங்கள் என்று கர்த்தர் உங்களோடு பேசுகிற தேவனாய் காணப்படுகிறார். பாருங்க, டேனியல் இடைவிடாம ஜெபித்தாருங்க. அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காணப்படும் பொழுது சிங்ககபில போட்டாங்க. ஆனா சிங்கத்தின் வாய்களை கர்த்தர் கட்டினார். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமா அநேகர் எழும்பலாம், அநேகர் உங்களுக்குள்ள காணப்படலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், நீ இடைவிடாமல் ஜெபம் பண்ணும் பொழுது நான் உன்னோட இருக்கிறேன், உன்னை உயர்த்துவேன், உன்னை பலப்படுத்துவேன், உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறது. எலியாவும் ஜெபித்தாருங்க. கையளவு மேகம், பெரிய மழை பெழிஞ்சது. அவர் ஜெபிக்கும் பொழுது இன்னொரு ஒரு அதிசயம், மூன்று வருஷம் மழை இல்லாதத கர்த்தர் பெரிய ஆசீர்வாதமாய் கொடுத்தார் இல்லையா? இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை வருஷமா ஏதோ ஒரு தேவைக்காக காத்திருக்கிறீங்க. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கர்த்தரிடத்துல வாங்க. உங்களுடைய குறைகள் உங்களுக்கு விரோதமா எழும்புகிற யாராக காணப்பட்டாலும் உங்களுடைய ஜெபத்தின் மூலியமா கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றே விசுவாசிங்க, கர்த்தர் நன்மையானதை செய்வார், நன்மையானதை கொடுப்பார். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதிலை கொடுப்பார், உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். விசுவாசிங்க, நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. அன்றே உம்முடைய பிள்ளைகளுக்கு இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, இதோ டேனியல் ஜெபிக்கும் பொழுது, சிங்க கெபில போடும் பொழுது, ஆபத்தை நேரிடும் பொழுது வாய்களை கட்டி காப்பாற்றி உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்து உயர்த்தினீங்க அப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகளும் ஆண்டவரே அப்பா, இது வரைக்கும் ஆண்டவரே ஜெபிக்காத பிள்ளைகள் அப்பா, நான் இது வரைக்கும் ஜெபித்தேன் எனக்கு எதுவுமே கிடைக்கல என்று சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் மீண்டும் ஜெபித்த ஆண்டவரே அநேக நன்மைகள் ஆசீர்வாதங்களை காணும்படி இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறப்பா. எலியா ஜெபத்திற்கு பதிலை கொடுத்த ஆண்டவரே அப்பா, மூன்று வருடம் மழை பெய்யாததை பெய்ய வைத்த தேவன் ஆண்டவரே, இதோ உம்முடைய பிள்ளைகள் எதற்கெல்லாம் காத்து கொண்டு ஏங்கி கொண்டு அப்பா தாகத்தோடு இருக்கிறார்களோ, தேவையோடு காத்துட்டு இருக்கிறார்களோ, எல்லாவற்றையும் நீங்கள் ஆசீர்வதித்து கொடுக்கும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற இசப்பா. இன்றைய ஆண்டவரே விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆசீர்வாதமாய் மாறட்டப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஒவ்வொருடைய ஜெபத்திற்கும் நீங்கள் பதில் கொடுத்த தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. இப்படியா உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்து ஜெபம் கேட்டு பதிலை தந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.